செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அருகே உள்ள சேலையூர் பகுதியில் மகாலட்சுமி நகரில் அமைந்துள்ளது புனித சூசையப்பர் ஆலயம். இந்துக்கள் மிக அதிகமாக வாழும் பகுதி மற்றும் முஸ்லிம்கள் வாழும் வக்ஃப் வாரிய குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ளது இதன் தனிச்சிறப்பாகும். இந்த ஆலயத்தில் கிறித்தவர்களோடு இந்துக்கள் முஸ்லிம்களும் வந்து பிரார்த்தனை செய்து செல்கிறார்கள் என்பது சிறப்பு. உலக வரலாறு கிமு கிபி என இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு. இயேசு கிறிஸ்து உலகில் பிறந்தபோது இந்த புனித யோசேப்பு இயேசுவின் வளர்ப்பு தந்தையாக இருந்தவர். இவரே அழகு தமிழில் சூசையப்பர் என்று அழைக்கப்படுகிறார். யோசேப்பு ஓர் நீதிமான், ஒரு உழைப்பாளியும் கூட. இவர் அமைதியின் சிகரம், பொறுமையின் மன்னன் என்றெல்லாம் கத்தோலிக்க திரு அவை விசுவாச நம்பிக்கையாளர்களால் போற்றப்படுகிறார். இப்படிப்பட்ட புனித யோசேப்பை பாதுகாவலராக கொண்டு வாழும் சேலையூர் பங்கு மக்கள் புனித யோசேப்புவிடம் அற்புதங்களை மட்டும் எதிர்பார்க்காமல் புனித யோசேப்புவை போன்று நீதி, நேர்மை, அமைதி, பொறுமை, கற்பு ஆகிய பண்புகளில் சிறந்து விளங்க வரம் ஜெபிப்பதே சிறப்பு. இத்தகைய மதிப்பீடுகள் நம் வாழ்வில் மிளிர வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்துவின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது என்பது திருவிவிலியம் கூறுகின்ற உண்மை. இதை உணர்ந்து வாழ முயற்சி செய்வதே நம் இறை நம்பிக்கைக்கும் அணி சேர்க்கிறது. தேசிய கதிர் செய்திக்காக லூர்த் ஆனந்த்.